இன்சொல் அமுது வழங்குபவர் G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
சமீபத்தில் ஆஸ்திரேலியா போயிட்டு வந்தேன். அப்போ அங்கே பேச போகிறப்ப என்ன தலைப்பில் பேசுகிறீங்கன்னு கேட்டாங்க. நான் உடனே இலக்கியமும் நகைச்சுவையும் பேசுகிறேன் அப்படின்னேன். ஏங்க இலக்கியத்தில் ஏதுங்க அப்படிலாம் நகைச்சுவை தமிழில் அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். என்னங்க நீங்கள் என்னங்க படிச்சீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நான் படித்த வரைக்கும் எங்கள் சிலபஸில் அதெல்லாம் வைக்கல அப்படின்னா. சிலபஸில் அதெல்லாம் வைக்க மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் சாய்ஸில் விட்டுருவீங்க, ரொம்ப ஈஸியான விஷயத்தை கொடுத்துருக்கலாம், ஆழமான விஷயம் வச்சுருப்பாங்க, நகைச்சுவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ஒன்று சொன்னேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி சில பாட்டை கேட்குறோம், அந்த பாட்டு கேட்டு கொஞ்ச நேரத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொல்கிறோம், ஒரு 6 மாதம் கேட்குறோம், அப்புறம் மறந்து போயிடுறோம். ஆனால் 2000 வருஷத்துக்கு முதல்ல எழுதப்பட்ட பல விஷயங்கள் இன்றைக்கி நினைவில் இருக்குது. அப்படியே இன்னும் நல்லா சொன்னால் நகைச்சுவை எப்படி இனிமையாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. நந்தி கலம்பகம்னு ஒரு நூலுங்க. இந்த நந்தி கலம்பகத்தை எழுதினவர் யாருன்னு கேட்டால் அது ஆசிரியர் பேர் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. சங்க இலக்கியத்தில் பல நூல்களுக்கு ஆசிரியர் பேர் தெரியாது. எப்படி ஒருத்தர் பேர் அணிலாடு முன்றிலர், ஒருத்தர் பேர் கயமனார், ஒருத்தர் பேர் ஓரேர் உழவனார், ஒருத்தர் பேர் செம்புல பெயல் நீரார். உண்மையாக இதெல்லாம் பாட்டு வரியிலிருந்து எடுத்து வச்சதுங்க. அவருடைய பேர் இல்லை. அணிலாடு முன்றிலர்னு கூப்பிடுறதுக்குள்ள அவர் சந்து திரும்பி போயிடுவார் அப்படியே. அது இல்லை பேர். இது எதுக்காக வச்சிருக்கிறாங்க அப்படின்னா பேர்களை வைக்காம விட்டாங்க. திருஞான சம்பந்தர் வந்த பிறகு தான் பேர் வைக்கிறார். கீழே எப்படி முத்திரையடி வைக்கிறார், இப்படிக்கு ஞான சம்பந்தன் அப்படிங்கிறார் 7ஆம் நூற்றாண்டில். இந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி வந்தால் நந்தி கலம்பகம்னு ஒரு நூல். அதனுடைய ஆசிரியர் காடவராயர்னு ஜெகசிற்பின்னு ஒரு இடத்துல எழுதுறாரு. ஆனால் காடவராயரான்னு நமக்கு தெரியல. அதில் ஒரு நகைச்சுவை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொல்கிற மாதிரியான ஒரு பாட்டை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுங்க. எப்படி அப்படின்னா, தலைவன் என்ன பண்ணுறான், தலைவியை விட்டுட்டு பரத்த வீட்டுக்கு போகிறான். இப்படி போயிட்டு வந்தவனை வாசல் நிப்பாட்டுறா. யார்? தலைவி. நிப்பாட்டிட்டு கேட்குறா. என்ன கேட்குறா? எங்கே போனா அப்படிங்கிறா. அவன் எப்படி சொல்லுவான், ஒரு மாதிரி சிரிச்சிருக்கான். உடனே அவன் கேட்டாலாம், சரி போனேன், அங்கே பாட்டு பாடினியா அப்படின்னு கேட்டிருக்கா. உடனே இவன் ஒரு சந்தோஷத்தில் பாட்டு கேட்டுப்பா போட்டிருக்குன்ட்டு ஆமாம் அப்படின்னு பெருமையாக சொல்லியிருக்கான். நினச்சேன் அப்படின்னு அவன் சொன்னான். என்ன நினச்சேன்னு கேட்டான். ராத்திரி 12 மணிக்கு ஒரு சத்தம் கேட்டது. எங்கள் அம்மா சொன்னா காட்டில் பேய் அழுகுதுன்னு சொன்னான். பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சொன்னாங்க, இல்லை இல்லை நரி ஊளையிடுதுன்னு சொன்னாங்க. என் தோழி சொன்னா இல்லை இது வந்து நாயாத்தா இருக்குன்னு சொன்னா. நான் சொன்னேன் அது நீயாத்தா இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னா. இன்னும் அவன் ஜென்மத்துக்கு பாடுவானா? யோசிச்சு பாருங்க. ஈட்டு புகழ் நந்தி பாணனி எங்க இருதம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டிலழும் பேய் என்றால் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாய் என்றால் நீ என்றேன் நான். பாட்டு எப்படி முடியுது பாருங்க. இப்ப என்ன தெரியுங்களா, கணவன் மீது இருக்கிற கோபம் இல்லைங்க, அவன் செயல் மீது கொண்ட எரிச்சல்ல அவ அவனை அந்த போடு போடுறான். அதுக்கு மேல அவன் வாயை திறந்து பாடுவானா? அதுல ஒரு இன்னும் அழகான வார்த்தை என்ன தெரியுங்களா, ஈட்டு புகழ் நந்தி பாடனி எங்க இருதம் வீட்டிலிருந்து பாட. எங்க இருந்தா என்ன தெரியுங்களா, என் தங்கச்சி வீடு, உன் குழந்தையார் வீட்டுக்கு நீ போயிருந்தில்ல, அங்க உட்காந்து நீ பாடின பத்தியா, அந்த பாட்டு பேய் அழுவது போல, நரி ஊளையிடுவது போல, நாய் குறைப்பதை போல இருந்தது அப்படின்னு சொன்னா அவ மனதுக்குள்ள எவ்வளவு வேகமும் கோபமும் இருந்திருக்கணும் நினைச்சு பாருங்க. இப்படி ஒரு பாட்டை நீங்க எந்த இலக்கியத்துல இருந்து எடுத்து சொல்லுவீங்க?
இவையெல்லாம் பாடமாக இருந்ததுங்க. என்னன்னா இது உயர்கல்வியில் கற்கணும். நம்ம பாடமில்லாத படிக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கவே வேண்டாம். இந்த புத்தகத்தை படிக்காதுன்னு போட்டுட்டோம், எப்படியாவது அதை படிச்சே விடுவோம். இவையெல்லாம் படிக்க சொல்லி நம்ம சொன்னோங்க. அப்போ நல்ல விஷயங்களை படிக்கிற போது இலக்கியங்கள் இருக்கக்கூடிய நகைச்சுவைகள், நயங்கள் இதெல்லாம் படித்து பார்த்தா எப்போது படித்தாலும் இன்புறலாம். இப்போ நான் சொன்ன பாட்டு என்னைக்கு எழுதுனது தெரியுங்களா? 7ஆம் நூற்றாண்டு. இன்றைக்கு 1400 வருஷத்துக்கு முந்தைய பழைய பாட்டு புத்தம் புதுசாக இருக்குது.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.